வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. கடையில் அந்த லிஸ்ட்ல எல்லாம் இதில் இருக்கு அப்படின்னு பழனி சரவணன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ செந்திலும் கதிரும் அங்கே வர்றாங்க. ஏய் செந்திலு, கதிரு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, டேய் செந்திலுங்கிறாரு சரவணன். என்ன ஆபீசர் சார், பழக்க தோசத்துல வேலைக்கு போறதா நினைச்சு நம்ம கடைக்கே வந்துட்டீங்களா அப்படின்னு பழனி கலாய்ச்சிட்டு இருக்க, செந்திலு நீ எங்கடா இங்க என்ன சரவணன் கேக்குறாரு. செந்தில் தயங்கி நின்னுட்டு இருக்க, அது அண்ணனுக்கு அப்பாவை பார்க்கணுமா, அப்பா கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்காம அண்ணன் வேலைக்கே போகாதான், அதுதான் கூட்டிட்டு வந்துட்டேங்கிறாரு கதிரு. ஈன்னு பால்வாடி குழந்தை பல்ல காட்டிட்டு நிக்க, ஆ அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாரு பழனி. மெதுவா வாயை திறந்து அப்பா எங்கன்னு செந்தில் கேட்க, உன்னை வழியெடுப்ப வந்ததுக்காக எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இப்பதான் கிளம்புறாரு அப்படின்னு பழனி சொல்ல, செந்திலுக்கு ஒரே டிசப்பாயின்மெண்டா இருக்கு. மாமா சும்மா எதையாவது உளறிட்டு இருக்காத மாமா. செந்திலு நீ வேலைக்கு போயிட்டியா? சந்தோஷமா அவன் போனானா அப்பா இவ்வளோ நேரம் எங்களை கேட்டுட்டு தான் இருந்தாரு. நீ முத நாள் வேலைக்கு போகும்போது அப்பா வீட்டில் இருக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாருடா அப்படின்னு சரவணன் அள்ளிவிட, அண்ணே இதை நீ என்ன நம்ப சொல்றியான்னு கேட்கிறாரு செந்தில். இங்க பாரு, நீ நம்பினாலும் நம்பலனாலும் அதுதான் நிஜம் அப்படின்னு சரவணன் சொல்ல, நினைச்சேங்கிற மாதிரி கதிர் பார்க்க, ஐயோ பரிதாபம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு பழனி. அப்பா எங்க போயிருக்காருன்னு செந்தில் கேட்க, ஆ வணிகர் சங்கத்துல ஏதோ மீட்டிங் இருக்கு, யாரையோ பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாருடா, அங்கதான் போயிருப்பாருங்கிறாரு சரவணன். செந்தில் அப்படியே நின்னுட்டு இருக்க, என்ன அங்க போலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கதிர் கேட்க, போற வழியில அப்படியே பார்த்துட்டு போயிடலாமேடா அப்படின்னு செந்தில் சொல்ல, அவர் அங்கே இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு கேக்குறாரு கதிர். அடுத்த இடத்த தேடி ஓடுவியா அப்படின்னு கதிர் கேட்க, அதுக்கு இல்லடான்னு செந்தில் ஏதோ சொல்லிட்டு இருக்க, மாப்பிள நீ போய் டியூட்டில சேரணும், அது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு பழனி கேட்க, டேய் செந்திலு அப்பா பத்தியெல்லாம் எதையும் யோசிக்காம நீ ஆபீஸ் கிளம்புங்கிறாரு சரவணன். மாப்பிள என்ன யோசிச்சுட்டு இருக்க, வேணும்னா அவர் உட்கார்ற சேர் இருக்கு, அதை தொட்டு கும்பிட்டுட்டு போறியா அப்படின்னு பழனி கேவலமா கலாய்ச்சிட்டு இருக்காரு. செந்தில் என்ன மாமாங்கிற மாதிரி பார்க்க, மாமா சுமாரு மாமா அப்படின்னு சரவணன் மிரட்ட, சரி கிளம்பு டைம் ஆகுது, டைம் ஆச்சு கிளம்பு கூட்டிட்டு போடா அப்படின்னு கண்ணும் குழிய சிரிக்கிறாரு பழனி. செந்திலு நீ எதை பத்தியும் யோசிக்காதடா, சந்தோஷமா போடா, ஆல் the பெஸ்ட்ங்கிறாரு சரவணன். நல்ல வேளை அப்பா சீட்ல சரவணன் உட்கார்ந்துருக்கிறதுனால அவர் அப்பாவாவே பாக்குறேன்னு சொல்லி டைலாக் அடிக்காம thanks அண்ணே அப்படின்னு செந்தில் நிக்க, அண்ணே வாண்ணே நேரமாச்சுங்கிறாரு கதிர். ம் அப்படின்னு தலையாட்ட, வாண்ணே போலாம், பை மாமா பைனே அப்படின்னு கதிர் சரவணனை கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு. சரவணன் போற தம்பிங்களை தவிப்பா பாத்துக்கிட்டு இருக்க, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு இவன் துடியா துடிக்கிறான், ஆனா அவரை கேளு இவன் திமிருக்கு எல்லையே இல்லைன்னு சொல்லுவாரு. நல்ல அப்பா நல்ல புள்ளடா அப்படின்னு அழுத்துக்கிறாரு பழனி. அடேங்கப்பா, தலைவர் எங்கேயோ போயிருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்க, கையில மாலையோட பாண்டியன் கோவிலுக்குள்ள வர்றாரு. இப்போ எதிரில் ஒருத்தர் வந்து, அண்ணே என்ன பாண்டியண்ணே கோவில் பக்கமே வர்றதில்லைன்னு கேக்குறாரு. அது அண்ணே எனக்கு வேலை தான் சாமி, கடை தான் கோவில். அண்ணே, செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சா எல்லா சாமியும் நமக்கு துணை நிற்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்புறம் இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க அப்படின்னு செம்மையா கேட்டு விட்டுறாரு அவரு. என்ன அது அப்படின்னு தடுமாறுற பாண்டியன் உங்களை பார்க்க தானே சிரிக்கிறாரு. நம்பிட்டேன் நம்பிட்டேன்னு அவரும் சிரிக்க, பாண்டியன் சிரிக்க, ஐயோ இதுக்கு மேல என்கிட்ட வழிய முடியாதுன்னு தலையாட்டிட்டு அவரு கிளம்பிட பாண்டியன் கோவிலுக்குள்ள போறாரு. அங்க ஐயர் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அம்பாள் அப்படியே சும்மா ஜெகஜோதியா இருக்காங்க. அப்போ ஐயர் அவர்கிட்ட வர, சாமி நம்ம கடையில இருந்து கொடுத்து விட்ட நெய்யெல்லாம் வந்துருச்சுல்லன்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ வந்துருச்சேன்னு அவரு சொல்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, நேத்தே பழனி தம்பி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு குருக்கள் சொல்ல, சரின்னு தலையாட்டுறாரு பாண்டியன். வராதவர் வந்திருக்கீங்க, என்ன யாருக்காவது பிறந்த நாளா அப்படின்னு குருக்கள் கேட்க, பிறந்த நாள்லாம் ஒன்றும் இல்லை, என் பையனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, அதுவும் கவர்மெண்ட் வேலைன்னு ரொம்ப பெருமையா சொல்ல, எந்த பையனுக்குன்னு கேட்கிறாரு குருக்கள். செந்திலுக்குன்னு பாண்டியன் சொல்றாரு. அவன் பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணிட்டு போலாம்னு வந்தேன், செந்தில் ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஓ பண்ணிடலாமே அப்படிங்கிற அர்ச்சகர் செந்தில் ஆயில்ய நட்சத்திரம்னு அர்ச்சனை ஆரம்பிக்கிறாரு. உருகி உருகி பாண்டியன் கும்பிட்டுட்டு இருக்க அவருக்கு தீபாராதனை, குங்கும பிரசாதம், ஒரு மாலையெல்லாம் கொடுத்து வாழ்த்தி அனுப்புறாரு அர்ச்சகர். ரொம்ப சந்தோஷம் சாமின்னு அங்கிருந்து கிளம்புறாரு பாண்டியன். அவர் பிரகாரத்தை சுத்துறதுக்காக அந்த பக்கம் போக அர்ச்சனை தட்டோட சாமி அப்படின்னு வந்து நிக்கிறாங்க கோமதி. வாங்க, என்ன எல்லாரும் வீட்டுல இருந்து வரிசையா வர்றீங்க அப்படின்னு குருக்கள் கேட்க, என்ன வரிசையா வர்றோமா, எனக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்களோ அப்படின்னு கோமதி யோசிச்சுட்டு இருக்க, செந்தில் பேருக்கு தானே அர்ச்சனைன்னு கேக்குறாரு அர்ச்சகர். ஆ செந்தில் ஆயில்ய நட்சத்திரம், மீனா பூச நட்சத்திரம். சாமி செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, தெரியுமே உங்க வீட்டுக்காரர் சொன்னார் அப்படின்னு குருக்கள் சொல்ல, வீட்டுக்காரரா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க கோமதி. ஆமா, இதோ இப்பதான் செந்தில் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு போனாரு அப்படின்னு அவரு சொல்ல, இந்தாங்க இதோ பூஜை பண்ணுங்க நான் வந்துடுறேன் சாமி அப்படிங்கிற கோமதி இங்கேயும் அங்கேயும் திரும்பி பார்க்க பாண்டியன் ஐயப்பன் சந்நிதியில வேண்டிக்கிட்டு இருக்காரு. அவர் கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு இருக்க அவருக்கு எதிரில் போய் நிக்கிறாங்க கோமதி. கண்ணை திறக்கிற பாண்டியன் ஐயப்பனுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு திரும்ப போக கோமதியை பார்த்துடுறாரு. கோமதி அப்படியே சிரிச்ச முகத்தோட கூப்பின கையோட அவருக்கு தரிசனம் கொடுக்க, ஏய் என்ன கோமதி நீ எங்க இங்க அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஆ கோவிலுக்கு எதுக்கு வருவாங்க, நானும் செந்தில் வேலைக்கு போறானேன்னு சாமி கும்பிட வந்தேன் அப்படின்னு கோமதி சொல்ல, இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு நானும் அதுக்கு தான் வந்தேங்கிறாரு பாண்டியன். ஐயர் சொன்னாரு, வாங்க போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு கோமதி கூப்பிட, நான் இப்பதானே கும்பிட்டு வந்தேன், நீ போய் கும்பிட்டு வாங்குறாரு பாண்டியன். ஏன் இன்னொரு தடவை கும்பிட வரமாட்டீங்களா வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பிட்டா வேண்டுதல் நல்லா பலிக்கும், வாங்க வாங்கண்ணா அப்படின்னு கோமதி கூப்பிட பாண்டியன் தயங்கி நின்றுட்டு இருக்க, வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. விடமாட்டியே போ அப்படின்னு பாண்டியன் வர ரெண்டு பேரும் சாமியை கும்பிட வர்றாங்க. அங்க அர்ச்சகர் இன்னும் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அர்ச்சகர் வந்து கோமதிக்கு தீபாராதனை கொடுத்துட்டு பிரசாதத்தை கொடுத்துட்டு உள்ளர போறாரு. ரெண்டு பேரும் அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு நிக்க அவர் உள்ளர போயிடுறாரு. கோமதி, நீ போய் பிரகாரத்தை சுத்திட்டு வா, நான் அங்க உட்கார்ந்துருக்கேங்கிறாரு. ஏன் கூட நீங்க வரலாம்ல அப்படின்னு கோமதி கேட்க, நான் எதுக்கு நீ போயிட்டு வாங்குறாரு பாண்டியன். வாங்க, சும்மா ஏதாவது சொல்லிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கோமதி பாண்டியன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. செந்திலுக்கு வேலைக்கு போற ஐடியாவே இருக்க மாதிரி தெரியல. ஒழுங்கா படிச்சு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருந்தா அந்த நினப்பு வரும். பணம் கொடுத்து வாங்கினது தானே. அவர் பாண்டியனை தேடுறதுல தான் குறியா இருக்காரு. கதிர் வண்டியை ஓட்டிட்டு இருக்க, டேய் மிஞ்சி மிஞ்சி போனா இங்கேருந்து 10 நிமிஷம் தானேடா வரும் வணிகர் சபை, போயிட்டு வந்துடலாமேடாங்கிறாரு. சீரியஸாவா கேக்குறேன்னு கதிர் கேட்க, ஆமாண்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணியும் அவங்க அப்பாவையும் நேரம் ஆபீஸ் போயிருப்பாங்க, நீ என்னடானா ஊர் சுத்தலாங்கிற அப்படின்னு கதிர் சொல்ல, என் லைஃப்ல முக்கியமான விஷயம் நடந்தப்பெல்லாம் அப்பா கூடவே தாண்டா இருந்தாரு அப்படின்னு செந்தில் டைலாக் அடிக்க, உன் கல்யாணத்துல இருந்தாரா அப்படின்னு வெடுக்குன்னு கேட்டுடுறாரு கதிர். இல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்புறம் என்ன, எல்லா இடத்துலயும் எல்லாரும் கூட இருக்க மாட்டாங்க, நீ இருக்கிறவங்கள வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு கதிர் கரெக்டா சொல்லி வண்டியை ஓட்டிட்டு இருக்க, ரோட்ல கொஞ்ச தூரத்துல அரசி நிக்கிறாங்க. வண்டி ஸ்லோவாக என்னடான்னு கேட்க, அண்ணே அரசினே அப்படின்னு கதிர் சொல்ல, வண்டி பக்கத்துல வருது, அண்ணே அப்படின்னு அரசியும் கூப்பிட அவங்க நிக்கிற கோவில் முன்னாடி வண்டியை நிறுத்துறாரு கதிர். ரெண்டு பேரும் வண்டியை விட்டு இறங்கி வந்து அரசிக்கிட்ட நிக்கிறாங்க. ஆனா யாரும் பேசிக்கல. அண்ணே நீ எப்படி இருக்கண்ணே அப்படின்னு கதிர்கிட்ட கேட்டு, அண்ணே நல்லா இருக்கியா அண்ணேன்னு செந்தில் கிட்ட கேக்குறாங்க. ரெண்டும் அப்படியே நின்னுட்டு இருக்க, நீ பேச மாட்டேன்னு தெரியும், ஆனாலும் உனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் பார்த்து வாழ்த்து சொல்லாம என்னால இருக்க முடியலன்னு மாமா தான் சொன்னாங்க. விஷயம் தெரிஞ்சதுல இருந்து எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த வழியா தான் போவீங்கன்னு தெரியும், அதான் அப்பவே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ணே நீ ஆசைப்பட்ட மாதிரியே கவர்மெண்ட் வேலைக்கு நீ போறது நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. அண்ணே வீட்டுல எல்லாரும் என்ன சொன்னாங்க, அப்பா சந்தோஷப்பட்டாங்களா அப்படின்னு அரசியே பேசி முடிக்க, ஆ ஆ அப்படின்னு செந்தில் தலையாட்ட, என் மேல பாசத்தை கொட்டி வளர்த்தவங்களுக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்கல, நீயாவது கொடுத்திருக்கியே அப்படின்னு அரசி சொல்ல, அரசி நீ எப்படி இருக்கன்னு கதிர் கேக்குறாரு. எனக்கு என்னன்னு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அரசி தலையாட்ட, உண்மையிலேயே அவங்க நல்லா அழகா இருக்காங்க இன்னைக்கு, உனக்கு அங்க எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு செந்தில் கேட்க, லைட்டா கண்ணை தொடச்சிக்கிட்டு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்க எல்லாரும் என்ன நல்லா பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற அரசி செந்தில மேலேங்கிலையும் பார்த்துட்டு, அண்ணே ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்குண்ணே, அண்ணி வாங்கி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு செந்தில். இது அண்ணியோட டேஸ்ட் தான், எனக்கு தெரியும், அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே லைட்டா திரும்பி கண்ணில் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிறாங்க. செந்தில் ஆமான்னு தலையாட்ட, எல்லார் சந்தோஷத்தையும் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு எனக்கும் ஆசைதான், ஆனா எனக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு அரசி பேசிட்டு இருக்க பாவமா பார்த்துட்டு நிக்கிறாரு கதிர். பரவாயில்ல அண்ணே அப்படின்னு அரசி கையை நீட்டுறாங்க. செந்திலும் ஷேக்கேண்டு கையை நீட்ட ரெண்டு கையாலையும் புடிச்சிட்டு ஆல் the பெஸ்ட்ங்கிறாங்க அரசி. Thank you மாங்கிறாரு செந்தில். அப்படியே கண்ணை மூடி ஒரு நிமிஷம் உணர்ச்சி வசப்பட்டு நிக்கிறாரு செந்தில். அரசிக்கும் கண்ணில் கண்ணீர் லைட்டா வர ஆரம்பிக்குது. வரேனே அப்படின்னு அரசி சொல்ல, அரசி நீ நெசமாவே நல்லா இருக்கல்ல அப்படின்னு கலங்கின குரல்ல கேக்குறாரு கதிர். நான் நல்லா இருக்கேனே. சரிண்ணே, எனக்கு டைம் ஆயிடுச்சு, வீட்டுல என்ன தேடுவாக, நான் வர்றேன்னு அரசி தலையாட்ட சரின்ற மாதிரி கதிரும் வர்றேன்னு மறுபடி அரசி சொல்ல செந்திலும் தலையாட்டுறாங்க. அரசி அங்கிருந்து போக ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. போற அரசியை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போக செந்திலோட கண்கள்லாம் கலங்கிடுது. அவர் கண்ணை தொடச்சிட்டு நிமிர்றாரு. அண்ணனை மெதுவா தோல்ல தட்டி கொடுத்துட்டு கதிரும் ரொம்பவே மெதுவா நடந்து வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. கோமதி கோவில் பிரகாரத்தை சுத்தி நடந்துட்டு இருக்க கூடவே பாண்டியன் நடந்து வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நல்ல மழை வரும் அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் வெளியில வெயில் அந்த போடு போட்டுக்கிட்டு இருக்குது, நீ என்னடானா மழை பெய்யுங்கிற அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீங்க கோவிலுக்கு வந்திருக்கீங்கல்ல அதுக்கு தான் சொன்னேங்கிறாங்க கோமதி. பேச்ச பாரு பேச்ச, எனக்கும் சாமிக்கு என்ன வாக்கிய வரப்பு சண்டையா அப்படின்னு பாண்டியன் கேட்க டக்குன்னு நிக்கிற கோமதி, அப்புறம் உங்களுக்கும் செந்திலுக்கும் மட்டும் என்ன வாக்கிய வரப்பு சண்டையா, எதுக்கு அப்படின்னு கோமதி கேட்க, என்ன எதுக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க மனசுல இம்புட்டு அன்பு இருக்கு, காலையில ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல அப்படின்னு கோமதி கேட்க, யாருக்கிட்ட சாமி கிட்டயா அப்படின்னு கோமதிக்கு செம்ம பல்பு கொடுக்குறாரு பாண்டியன். உங்க மவங்கிட்ட அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமா ஆமா சும்மா இருக்க மாட்டியா நீ அப்படின்னு பாண்டியன் சலிச்சுக்க, ஏங்க ரெண்டு வார்த்தை அவன்கிட்ட சந்தோஷமா பேசியிருந்தா அவன் எவ்வளவு சந்தோஷமா கிளம்பி போயிருப்பான் அப்படின்னு கோமதி கேட்க, இப்ப என்ன சொல்ல வர்றேங்கிறாரு பாண்டியன். நான் தான் எல்லார் சந்தோஷத்தையும் குறுக்க நிக்கிறேன்னு சொல்ல வர்றியா, சும்மா எதையாவது பேசிக்கிட்டுங்கிறாரு பாண்டியன். ஏங்க என்ன இருந்தாலும் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கவே, கோமதி எல்லா விஷயத்திலையும் என்னைய குத்தம் சொல்றத நிறுத்துங்கிறாரு பாண்டியன். ஏங்க முதல் நாளா வேலைக்கு போறான் அப்படின்னு கோமதி சொல்ல, இப்பதான் என்னவோ முத முதலா ஸ்கூலுக்கு போற மாதிரி சொல்ற, இங்க பாரு கோவிலுக்கு வந்தா சாமி கும்பிடுற வேலையை மட்டும் பாரு, அதை விட்டு விட்டு தொண தொணன்னு கண்டதையும் கடியதையும் பேசிட்டு இருக்காத, சரி வா அப்படின்னு கூட்டிக்கிட்டு நடக்கிறாரு பாண்டியன். சரி மாலையை கொடுங்க அப்படின்னு கோமதி வாங்கிக்க, மூஞ்ச எப்படி தூக்கி வச்சுட்டு போறான்னு பாரு அப்படின்னு பாண்டியன் கூட நடக்க, பேசினாதான் என்னவா அப்படின்னு கேட்டுக்கிட்டே கோமதி நடக்க, சரிடி எதுல வந்தவன்னு கேக்குறாரு பாண்டியன். கப்பல்லன்னு கோமதி சொல்ல, ஏய் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காம எதுல வந்தேன்னு சொல்லுன்னு பாண்டியன் கேட்க, நடந்து தாங்க வந்தேன் அப்படின்னு கோமதி சொல்ல, நடந்து வந்தியா, சரி இப்ப திரும்ப எப்படி போவேன்னு பாண்டியன் கேட்க, ஆ பறந்து போவேன். பறந்தா போக முடியும், நடந்து தான் போவேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் வர வர ரொம்ப நக்கல் அடிக்க ஆரம்பிச்சிட்டடி நீ, வா உன்னை இறக்கி விட்டுட்டு போறேங்கிறாரு பாண்டியன். ஒரு வெக்க சிரிப்பு சிரிச்சிட்டு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் நடந்தே போறேங்கிறாங்க கோமதி. சொன்னா கேளுடி, வைராகியமா நடந்து போயிட்டு அப்புறம் முட்டி வலிக்குது கால் வலிக்குதுன்னு என்கிட்ட வந்து புலம்பவா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா உங்களுக்கு கடையில வேலை இல்லையான்னு கேக்குறாங்க கோமதி. கடை வேலையை நான் பாத்துக்கிறேன், வா உன்னை இறக்கி விட்டுட்டு போறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ பொண்டாட்டி மேல ரொம்ப பாசம்தான் அப்படின்னு சிரிச்சிட்டே கோமதி கிண்டல் அடிக்க, ஏய் பாசம் இல்லாம தான் பேசிக்கிட்டு இருக்கிறனாக்கும் அப்படின்னு பாண்டியனும் சிரிச்சுக்கிட்டே லைட்டா அடிக்க வர்ற மாதிரி கையை ஓங்குறாரு. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே கோவிலை விட்டு வெளியே வர்றாங்க. பாண்டியன் வண்டியில சாவியை போட்டுட்டு இருக்க, நான் செந்தில் கிட்ட சொல்லுவேங்கிறாங்க கோமதி. என்ன சொல்லுவ அப்படின்னு பாண்டியன் கேட்க, உங்க அப்பா கோவிலுக்கு வந்து உன் பேர்ல அர்ச்சனை பண்ணாருன்னு சொல்லுவேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அவன்கிட்ட சொல்றதோட ஏன் நிறுத்துற, பெரிய பெரிய போஸ்டர் அடிச்சு ஊர் ஃபுல்லா ஒட்ட வேண்டியது தானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க பிள்ளைங்க மேல அவ்வளவு பாசம் இருக்கு, அதை வெளிக்காட்டினா என்னவா அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் சும்மா எதையாவது பேசிட்டு இருக்காம வாயை மூடுடி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என் வாயை அடக்கிறதே வேலை, எப்ப பார்த்தாலும் அவங்க மேல எரிஞ்சு விழுந்துகிட்டே இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க மேல பாசம் இல்லைன்னு தானே நினைப்பாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அவங்க என்ன நினைச்சா எனக்கு என்ன விடுன்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க அப்பப்ப கொஞ்சம் சிரிங்க, சந்தோஷமா பேசுங்க, நல்லது கெட்டதுல கூட நில்லுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, இதோ பாரு கோமதி, இதே மாதிரி நீ தொண தொணன்னு பேச்ச வளர்த்துக்கிட்டே இருந்தா கோயிலுக்குள்ளேயே விட்டுட்டு வந்துருவேன், நீ நடந்தே போன்னு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிப்பா சரி சரி, நான் பேசல, பேசவே இல்லை, வாயே திறக்க மாட்டேன்னு முகத்தை திருப்புறாங்க கோமதி. ஏய் பந்தயம் கட்டிக்கிடுவோமா, இங்க பாருடி உன்னால 5 நிமிஷம் கூட பேசாம இருக்க முடியாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பாக்கலாங்க பாக்கலாம், வீட்டுக்கு போற வரைக்கும் நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் பாத்துருவோமான்னு பாண்டியன் கேட்க, பாக்கலாம் பாக்கலாம் வண்டி எடுங்கங்கிறாங்க கோமதி. வா அப்படின்னு பாண்டியன் வண்டி எடுக்க கோமதி உட்கார்றாங்க. கொஞ்ச தூரம் போனதுமே, ஏங்க உங்க கூட வண்டியில வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்ல, ஏதோ வாயை திறக்க மாட்டேன்னு சொன்னவ அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆஹா என்னாலெல்லாம் பேசாமலாம் இருக்க முடியாது, ஆமா கடைசியா என்னை எப்ப பைக்ல கூட்டிட்டு போனீங்க அப்படின்னு கோமதி கேட்க, நாம பழனி விஷயமா போயிட்டு வந்தோமே, மறந்துட்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, நான்லாம் மறக்கல, நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாமா அதை நான் எப்படி மறப்பேன், அதான் உட்கார தெரியாம பின்னாடி உட்கார்ந்து வண்டியை ஆட்டிக்கிட்டே வந்தியே அப்படின்னு பாண்டியன் வண்டியை ஆட்டி காமிக்க, எனக்கு உட்கார தெரியலையா, உங்களுக்கு தான் ஓட்ட தெரியல அப்படின்னு கோமதி சொல்ல, நான் வண்டியெல்லாம் நல்லா தான் ஓட்டுறேன், நீ ரொம்ப வெயிட் போட்டியா, அதான் வண்டி இழுக்க மாட்டேங்குது அப்படின்னு கலாய்ச்சி விட, யாரு நானா வெயிட் போட்டேன் அப்படிங்கிற கோமதி கோவமாயி, நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு ஒரு ஆட்ட ஆட்ட, ஏய் அப்படின்னு வண்டியை நிறுத்துறாரு பாண்டியன். ஐயோ அப்பா அப்பா அப்படின்னு தடுமாறி இறங்க, ஏய் ஏய் என்னாச்சுன்னு பதறாரு பாண்டியன். நான் இப்ப கோவிலுக்கு போன வழியில சொந்தக்காரங்க ஒருத்தவங்க பார்த்துட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு கோமதி கேட்க, என்ன சொன்னாங்கன்னு பாண்டியனும் கேக்குறாரு. 5 பிள்ளைங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட உன்னை பார்த்தா வயசான மாதிரி தெரியலங்கிறாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயையோன்னு நம்பாம பாக்குறாரு பாண்டி. ஒரு வெக்க சிரிப்பு சிரிச்சுட்டு, நான் இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கேன்னு சொல்றாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, யார் அந்த சொந்தக்காரங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, எங்க அம்மா வழியில ஒரு அத்தை அப்படின்னு கோமதி சொல்ல, என்னடி உனக்கு அத்தையாங்கிறாரு பாண்டியன். இல்ல இல்ல எங்க அம்மாவுக்கு அத்தை அப்படின்னு கோமதி சொல்ல, அவங்களுக்கு ஒரு 80-85 வயசு இருக்குமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, கூடவே இருக்குங்கிறாங்க கோமதி. நாம எதிர்பார்த்த மாதிரியே முதல்ல உங்களை போய் கண்ணை செக் பண்ண சொல்லுன்னு அசால்ட்டா சொல்றாரு பாண்டியன். உங்களுக்கு பொறாம அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமாமா அப்படியே உன் மேல பொறாம பட்டுட்டாலும், ஏய் இதை சொல்றதுக்கு தான் வண்டியை விட்டு கீழே இறங்கி நின்று பேசிட்டு இருக்கியா அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்கிறாங்க கோமதி. உட்காருடி உட்காருன்னு பாண்டியன் சொல்ல, இருங்க அப்படின்னு கோமதி சொல்ல திரும்பி பாக்குறாரு. ஏங்க நான் நிஜமாவே வெயிட் போட்டேனா, என்னைய வண்டியில வச்சு இழுக்க முடியலையா அப்படின்னு ஏதோ பாண்டியனை இழுக்கிற மாதிரி கோமதி கேட்டுட்டு இருக்க சிரிக்கிறாரு பாண்டியன். ஏங்க உங்களை தாங்க கேட்கிறேன் சொல்லுங்க அப்படின்னு கோமதி சீரியஸா கேட்க, கோமதி ரொம்ப இல்லை கொஞ்சமா லைட்டா வெயிட் போட்டிருக்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இந்த கையும் அந்த கையையும் பார்த்துட்டு, சும்மா சொல்லாதீய அப்படின்னு கோமதி சொல்ல, தா நிஜமா தான் சொல்றேங்கிறாரு பாண்டியன். இல்ல இல்ல உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களால வண்டி ஓட்ட முடியல, தேவையில்லாம என் மேல பழிய போடுறீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, சிரிக்கிற பாண்டியன், யாருக்கு எனக்கா அப்படின்னு கேட்க, ஆமா 51க்கு மேல ஆகுது இல்லைங்கிறாங்க கோமதி. ஏய் 50 தாண்டினாலும் உன் புருஷன் சிங்கமுடி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சொன்னாங்க, நீங்களே மெச்சிக்கோங்க, ஊர் உலகத்துல யாராவது பொண்டாட்டிய வச்சு வண்டி ஓட்ட முடியலன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் இப்ப என்ன கோவிச்சுக்கிட்டியா அப்படின்னு பாண்டியன் சிரிச்சுட்டே கேட்க, இல்ல இல்ல குளு குளுன்னு இருக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, லைட்டா சிரிக்கிற பாண்டியன், ஏய் விளையாட்டுக்கு சொன்னேன்டி, வெயிட் எல்லாம் போடல, நீ சொன்னில்ல உங்க அம்மாவோட அத்தை சொன்னாங்கன்னு. அவங்க சொன்னது நிஜம்தான், இன்னும் சிக்குன்னு இருக்க, சூப்பரா இருக்க அப்படின்னு அசடு வழிஞ்சிட்டு அதுக்கேத்த ஒரு சிரிப்பையும் சிரிக்கிறாரு பாண்டியன். கோமதி ஈன்னு ஒரு பக்கம் வழிஞ்சிட்டு நிக்க, பாருடா வெக்கத்தை, ஏய் உண்மடிங்கிறாரு பாண்டியன். பாராட்டாதவரை பாராட்டுறீங்கல்ல, அதான் வெக்கம் வந்துருச்சு அப்படின்னு கோமதி சொல்ல, வீட்டுக்கு வந்து வெக்கப்படுவா, நேரமாச்சு உட்காரு அப்படின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ற பாண்டியன், ஐயோ இதுக்கு மேலெல்லாம் பொய் சொல்ல முடியாது, வீட்டில் கொண்டு போய் விட்டுறலான்னு நினைக்கிறார் போல. கோமதி சந்தோஷமா உட்கார பாண்டியனோட வண்டி பறக்குது. ஆஃபீஸுக்கு வர்ற மீனாவும் அவங்க அப்பாவும் வெயிட் பண்றாங்க. அவர் வாட்ச பார்த்துட்டு, அம்மாடி நம்ம கூட தானே கிளம்புனாங்க, இன்னும் வரலையேம்மா அப்படின்னு கேட்க, தெரியலையேப்பாங்கிறாங்க மீனா. நீ மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, மீனா மொபைலை கையில எடுக்கிறாங்க. இதோ இருக்காங்க அப்படின்னு டோரை திறந்துக்கிட்டு செந்தில் வர, வான்னு கதிரும் பின்னாடியே வர்றாரு. பக்கத்துல வர்ற செந்தில பார்த்து, எங்க போயிருந்தீங்க இம்புட்டு நேரம்னு மீனா கேக்குறாங்க. வர்ற வழியில அப்பாவை பார்க்கலாமேன்னு கடைக்கு போனோன்னு செந்தில் சொல்ல, பாத்தீங்களான்னு ஆர்வமா கேக்குறாங்க மீனா. கொஞ்சம் வருத்தத்தோட அப்பா அங்க இல்லைன்னு தலையாட்டுறாரு செந்தில். மீனா அப்படியே நைஸா அவங்க அப்பாவை பார்க்க அவர் கொஞ்சம் சங்கடமா முகத்தை திருப்பிக்கிறாரு. உடனே மீனா சமாளிச்சுக்கிட்டு, இன்னைக்கு என்ன மாமாவுக்கு பார்த்து ஏன் தான் இவ்வளோ முக்கியமான வேலையா வருதோ தெரியல, நானே அவர் வருவாருன்னு தான் இருந்தேன், நீங்க வருத்தப்படுற மாதிரி தானே மாமாவும் வருத்தப்பட்டிருப்பாங்க, ஒரு நாள் நம்ம மாமாவை ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு வந்து காமிக்கலாம் அப்படின்னு ஆஃபீஸையே பிக்னிக் ஸ்பாட் மாதிரி நினைச்சு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அப்படின்னு கதிர் தலையாட்ட, மீனாவோட அப்பா மாப்பிள்ள ஈ வந்துட்டாரு, அவரோட கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் போய் முடிச்சிட்டு வந்துருங்கிறாரு, நாங்க இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்ல, ஆ சரிங்க மாமா அப்படின்னு செந்தில் தலையாட்ட போன்னு என்ன தள்ளி விடுறாரு கதிர். ஒரு வழியா செந்தில் அவரோட கேபின்குள்ள போக ஹா அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க மீனா. சிரிக்கிறேன் பேர் வழிங்கிற பேர்ல மீனாவோட அப்பா முகத்தை கொணலா வச்சுக்கிட்டு, இதோ பாருமா மாப்பிள்ள வந்துட்டாருங்கிறாரு. போன வேகத்துல வெளியே வந்த செந்தில பார்த்து கதிர் சிரிக்க, ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேக்குறாங்க மீனா. ஆ முடிஞ்சிருச்சு, நான் டியூட்டில ஜாயின் பண்ணிட்டேன், ஐடி கார்டெலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பச்சை குழந்தை செந்தில் சொல்ல, ஆ வாழ்த்துக்கள் மாப்பிள்ள அப்படின்னு முத ஆளா கை கொடுக்குறாரு மீனாவோட அப்பா. கை கொடுங்க கங்க்ராட்ஸ்னு மீனாவும் கையை கொடுக்க, அடுத்து கதிர் கை கொடுக்குறாரு. அண்ணே அண்ணே வாழ்த்துக்கள்னு சொல்ல ஈன்னு செந்தில் சிரிச்சிட்டு நிக்க, அப்ப ஈ வெளியே வர்றாரு. எல்லாரும் ஒரு நிமிஷம் கவனிங்க, இவர் பேரு செந்தில், நம்ம ஆபீஸ்ல ஜூனியர் அசிஸ்டண்டா ஜாயின் பண்ணியிருக்காரு, நீங்க எல்லாரும் இவருக்கு கோஆபரேட் பண்ணணும் ஓகே அப்படிங்கிறவரு செந்திலுக்கு ஆல் the பெஸ்ட்னு செகண்ட் கொடுக்குறாரு. Thank you சார்னு செந்தில் நிக்க, welcome sir அப்படின்னு ஒருத்தரும், கங்க்ராட் சார் அப்படின்னு பக்கத்துல வந்து செகண்ட் கொடுக்குறவரு, சார் இதான் உங்க டேபிள்னு காமிக்கிறாரு, எதுவா இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அவரு சொல்ல ஓகேங்கிறாரு செந்தில். Thank you சார்னு அவரு கிளம்புறாரு. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள அப்படின்னு அவங்க மாமனாரே கையை பிடிச்சி செந்தில கூட்டிட்டு வந்து அவரோட இடத்துல உட்கார வச்சு வாழ்த்துக்கள்ங்கிறாரு. அவரு சந்தோஷமா சிரிக்க கை தட்டிட்டு சூப்பர்னே அப்படின்னு பர்த்டே பார்ட்டி மாதிரி அந்த இடத்த மாத்திட்டு இருக்காரு கதிர். வாழ்த்துக்கள் இப்பதானே சூப்பரா இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, எல்லாரும் அப்படியே இருங்க, நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேங்கிறாங்க மீனா. அந்த டேக்கை மாட்டுங்க அப்படின்னு மீனா சொல்ல, போட்டுக்கண்ணே என்ன கதிரும் சொல்ல, செந்தில் ஐடி கார்டை போட்டுட்டு நிமிர்ந்து உட்காந்து போஸ் கொடுக்குறாரு. ஆர்டினரி செந்தில் ஆபீசர் செந்தில் ஆயிட, அம்மாடி என்னையும் மாப்பிள்ளையோட சேர்த்து ஒரு போட்டோ எடு அப்படின்னு அவர் பக்கத்துல போய் நிக்கிறாரு அவங்க அப்பா. எடுமா அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே போஸ் கொடுக்க மீனா போட்டோ எடுக்கிறாங்க. இனி என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.